ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது 8th standard new Tamil புக்கில் இயல் 1 பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் மொழி வாழ்த்து பாரதியார், தமிழ் மொழி மரபு, தமிழ் வரிவடிவ வளர்ச்சி, சொற்பூங்கா, எழுத்துக்களின் பிறப்பு. ஃபஸ்ட்டு தமிழ் இன்பம். தமிழ் இன்பம் அப்படிங்கிற பாட்டிலிருந்து யார் அப்படின்னா பாரதியார். வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே, வானம் அளந்தது அனைத்தும் அளந்திடு வன்மொழி வாழியவே, ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே, சூழ்களி நீங்க தமிழ்மொழி ஓங்க துலங்குக வையகமே, தொல்லை வினைதரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே, வளர்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழியே, வானம் அறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. இந்த பாட்டு எழுந்தது யார்? பாரதியார். தமிழ் இன்பம். தமிழ்மொழி எக்காலத்திலும் நிலை பெற்று வாழ்க. ஆகாயத்தால் சூழப்பட்ட எல்லாவற்றையும் அறிந்து உரைக்கும் வளமான தமிழ்மொழி வாழ்க. ஏழு கடல்களால் சூழப்பட்ட நிலப்பகுதி முழுவதையும் தன் இலக்கிய மனத்தை பரவச் செய்து புகழ்கொண்ட தமிழ்மொழி வாழ்க. எங்கள் தாய்மொழியாகிய தமிழ்மொழி உலகம் உள்ள வரையிலும் வாழ்க. எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை இருள் நீங்கட்டும். தமிழ்மொழி மேன்மையுற்று உலகம் முழுவதும் சிறப்படைக. பொருந்தாத பழைய கருத்துக்களால் உண்டாகும் துன்பங்கள் நீங்கி தமிழ்நாடு ஒளிர்க. வானம் வரை உள்ளடக்கிய எல்லா பொருண்மைகளையும் அறிந்து மேன்மேலும் வளரும் தமிழ்மொழி வாழ்க. நூல்வெளி. பாரதியார் நடத்திய இதழ்கள் இந்தியா, விஜயா. பாரதியார் நடத்திய உரைநடை நூல்கள் சந்திரிகையின் கதை, தராசு, ஞானரதம். உரைநடை நூல் வசன கவிதை சீட்டுக்கவி எழுதியவர் பாரதியார். பாரதிதாசன் பாரதியாரை பாராட்டியது சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, அறம்பாட வந்த அறிஞன், மரம்பாட வந்த மறவன். பாடப்பகுதி பாரதியார் கவிதைகள் என்னும் தொகுப்பில் தமிழ்மொழி வாழ்த்து என்னும் தலைப்பில். செந்தமிழ் அந்தாதி. செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழர் சீர்காக்கும் நந்தா விளக்கணைய நாயகியே முந்தை மொழிக்கெல்லாம் மூத்தவளே மூவேந்தர் அன்பே எழில் மகவே எந்தம் உயிர் உயிரும் நீ மெய்யும் நீ ஓங்கும் அறமாம் பயிலும் நீ அன்பு தருவும் நீ வீரம் நீ காதல் நீ ஈசன் அடிக்கு நல் ஆரம் நீ யாவும் நீயே. நீ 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 அப்படின்னு முடிஞ்சால் து அரங்கன். மதிப்பீடு. மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல். வைப்பு, கடல், பறவை, ஆழி. இல்லை கடல், பறவை, ஆழினா அதெல்லாமே கடலை குறிக்குது. அப்போ வைப்புனா நிலப்பகுதி. என்றென்றும், என்றும் கூட்டல் என்றும். வானம் அளந்தது, வானம் கூட்டல் அளந்தது. அறிந்தது கூட்டல் அனைத்தும், அறிந்த தனைத்தும். வானம் கூட்டல் அறிந்த, வானம் அறிந்த. அடுத்த பாடம் தமிழ் மொழி மரபு, தொல்காப்பியர் எழுதினது. பாட்டு. வாழ்வுக்குரிய ஒழுங்குமுறை ஒழுக்கம், மொழிக்குரிய ஒழுங்குமுறை மரபு. பாட்டு. நிலம் தீர் நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் இருதிணை ஐம்பால் இயல்நெறி வழாமை திரிவில் சொல்லோடு தழாஅல் வேண்டும். மரபு நிலை திரிதல் செய்யுட்கு இல்லை மரபு வழிப்பட்ட சொல்லினான மரபு நிலை திரியின் பிரிது பிரிதாகும். இந்த பாட்டு எழுதினது யாரு? தொல்காப்பியர். நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் இருதிணை ஐம்பால் இயல்நெறி வழாமை திரிவியல் சொல்லோடு தழாஅல் வேண்டும். மரபு நிலை திரிதல் செய்யுட்கு இல்லை மரபு வழிப்பட்ட சொல்லினான மரபுநிலை திரியின் பிரிது பிரிதாகும் தொல்காப்பியர். இந்த உலகம் நிலம், நீர், காற்று, வானம் ஆகிய ஐந்தும் கலந்த கலவையாகும். இந்த உலகில் தோன்றிய பொருட்கள் அனைத்தும் ஐம்பூதங்களின் சேர்க்கையினால் உருவானது. உலகத்து பொருட்களை இருதிணை ஐம்பால்களாக பாகுபடுத்தி கூறுதல் தமிழ் மொழியின் மரபு. திணை பால் வேறுபாடு அறிந்து இந்த உலகப் பொருட்களை நம் முன்னோர் கூறிய சொற்களால் கூறுதல் வேண்டும். இந்த மரபு சொற்களையே செய்யுள்களிலும் பயன்படுத்துதல் வேண்டும். இளமை பெயர்கள் பார்க்குறோம். புலினா பரல், சிங்க குருளை, யானை கன்று, பசு கன்று, ஆட்டுக்குட்டி. புலி பரல், சிங்கக்குருளை, யானை கன்று, பசுக்கன்று, ஆட்டுக்குட்டி. ஒலிமரபு புலி உருமும், சிங்கம் முழங்கும், யானை பிளிரும், பசு கதரும், ஆடு கத்தும். நூல்வெளி தொல்காப்பியத்தின் ஆசிரியர் தொல்காப்பியர். பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். தொல்காப்பியத்தின் 3 அதிகாரங்கள் எழுத்து, சொல், பொருள். ஒவ்வொரு அதிகாரமும் 9 இயல்களை கொண்டது. மொத்தம் 3 இயல்களில் ஒவ்வொரு அதிகாரமும் 9 இயல். அப்போ 9 + 9 + 9 மொத்தம் 27 இயல்கள். நம் பாடப்பகுதி பொருளதிகார மரபியல்ல 3 நூற்பாக்கள் கொடுத்துருக்காங்க. 91, 92, 93. அளபடை வளா அ அப்படின்னா உயிரளபடை. உயிரெழுத்து நீண்டு ஒலிப்பது தான் உயிரளபடை. அடுத்து பொருள் விசும்பு வானம், மயக்கம் கலவை, இருதிணை உயர்திணை அஃறிணை, வளாமை தவறாமை, ஐம்பால் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால், மரபு வழக்கம், திரிதல் மாறுபடுதல், செய்யுள் பாட்டு, தளால் அப்படின்னா தழுவுதல் பயன்படுத்துதல். விசும்பு வானம், மயக்கம் கலவை, இருதிணை உயர்திணை அஃறிணை, வளாமை தவறாமை, ஐம்பால் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால், மரபு வழக்கம், திரிதல் மாறுபடுதல், செய்யுள் பாட்டு, தளால் தழுவுதல் பயன்படுத்துதல். மதிப்பீடு சரியான விடையை தேர்ந்தெடு. பறவைகள் வானில் பறந்து செல்கின்றன. இயற்கையை போற்றுதல் தமிழர் மரபு. இருதிணை 2 கூட்டல் திணை, ஐம்பால் 5 கூட்டல் பால். உரைநடை தமிழ் வரிவடிவ வளர்ச்சி. மனிதன் தன் கருத்தை பிறருக்கு அறிவிக்க பயன்படுத்தியது மொழி. மனிதன் தோன்றிய காலத்தில் தனது தேவைகளையும் கருத்துக்களையும் மற்றவர்களுக்கு தெரிவிக்க சைகைகளை பயன்படுத்தினான். பின்னர் ஒலிகள் மூலமும் அதன்பின் சிறிது சிறிதாக சொற்களை சொல்ல கற்றுக்கொண்டான். அச்சொற்கள் மீண்டும் மீண்டும் சொல்லப்பட்டு பின் பண்பட்ட பேச்சு மொழி உருவானது. மனிதன் தன் எண்ணங்களை குறியீடுகளாக பொறித்து வைத்தது பாறைகள், குகை சுவர்கள். இதுவே எழுத்து வடிவத்தின் தொடக்க நிலை. மனிதன் தன் எண்ணங்களை குறியீடுகளாக பொறித்து வைத்தது முற்காலத்தில் எப்படி அப்படின்னா பாறைகளையும் குகை சுவர்களையும் பொறித்து வைத்தான். தொடக்க காலத்தில் எழுத்து என்பது ஒலியினையோ வடிவத்தையோ குறிக்காமல் பொருளின் ஓவிய வடிவமாக இருந்தது. இந்த வரி வடிவத்தை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா ஓவிய எழுத்து. அந்த காலத்தில் அவனுக்கு ஒலி வடிவம் தெரியாது. அதனால என்ன பண்ணான்னா ஓவியம் மூலமாக தான் அவன் எழுதி அதை சொல்லி சொல்லி அவங்க பரிமாறிக்கிட்டாங்க. ஓர் ஒலிக்கு ஓர் எழுத்து உருவான நிலை என்ன சொல்கிறோன்னா ஒலி எழுத்து நிலை. இன்றுள்ள எழுத்துக்கள் ஒரு காலத்தில் பொருட்களின் ஓவியமாக இருந்தவற்றின் திரிபுகள். தமிழ் எழுத்துக்கள் இப்போதுள்ள நிலையான வடிவத்தை பெற்றது அச்சுக்கலை தோன்றிய பிறகு. தமிழ் எழுத்துக்களின் பழைய வரி வடிவங்களை எங்கே நம்ம பார்க்கலாம் அப்படின்னா கருங்கல் சுவர்களையும் செப்பேடுகளையும் காணலாம். கல்வெட்டுகள் கிமு 3ஆம் நூற்றாண்டு முதல் நமக்கு கிடைக்குது. செப்பேடுகள் கிபி 7ஆம் நூற்றாண்டு முதல் கிடைக்குது. கல்வெட்டுகள் கிமு 3, செப்பேடுகள் வந்து கிபி 7. கல்வெட்டுகள், செப்பேடுகள் ஆகியவற்றில் காணப்படும் வரி வடிவங்கள் ரெண்டு வகை. ஒன்று வந்து வட்டெழுத்து, இன்னொன்று தமிழ் எழுத்து. கல்வெட்டுகள், செப்பேடுகளில் ரெண்டு வகையான வரி வடிவங்கள் தான் காணப்படுது. அவை வந்து ஒன்று வட்டெழுத்து, இன்னொன்று தமிழ் எழுத்து. வளைந்த கோடுகளால் அமைந்த மிகப்பெரிய தமிழ் எழுத்து வட்டெழுத்து. வா வா ஞாபகம் வச்சுக்கலாம். வளைந்த கோடுகளால் அமைஞ்சிருந்த மிகப்பெரிய தமிழ் எழுத்து எதுன்னா வட்டெழுத்து. இந்த காலத்தில் எழுதப்படும் தமிழ் எழுத்துக்களின் பழைய வரி வடிவம் தமிழ் எழுத்து. அதிலே தமிழ் எழுத்துக்களின் வருதா, அப்போ தமிழ் எழுத்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த காலத்தில் எழுதப்படும் தமிழ் எழுத்துக்களின் பழைய வரி வடிவம் தமிழ் எழுத்து. சேர பாண்டிய பகுதியில் 8 முதல் 11ஆம் நூற்றாண்டு வரை கிடைக்கும் சாசனங்களில் இடம்பெற்றுள்ளது வட்டெழுத்து. சேர பாண்டிய பகுதியில் 8 முதல் 11ஆம் நூற்றாண்டு வரை கிடைக்கும் சாசனங்களில் இடம்பெற்றுள்ளது வட்டெழுத்து. இப்போ 8 போடணும் எப்படி போடுவோம்? ரெண்டு வட்டம் தானே போடுறோம். அப்போ வட்டெழுத்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். 8 முதல் 11ஆம் நூற்றாண்டு இது வந்து வட்டெழுத்து. முதலாம் ராஜராஜனின் ஆட்சி காலமான 11ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு கிடைக்கும் கல்வெட்டுகளில் என்ன காணப்படுது அப்படின்னா தமிழ் எழுத்துக்கள். முதலாம் ராஜராஜ அந்த சேரபாண்டிய பகுதியில் 8 முதல் 11ஆம் நூற்றாண்டு, 8ங்கிறது வட்டமாக இருக்குது, அப்போ வட்டெழுத்து ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த 11ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறமா என்ன எழுத்து கிடைச்சிது அப்படின்னா தமிழ் எழுத்துக்கள். கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் கண்ணெழுத்துக்கள். கா கா ஞாபகம் வச்சுக்கலாம். கடைச்சங்கம் அப்படின்னா கண்ணெழுத்துக்கள். கண்ணெழுத்து பற்றி கூறப்படும் நூல் வந்து சிலப்பதிகாரம். கண்ணெழுத்து படுத்த எண்ணு பல்பொதி. கண்ணெழுத்து, கண்ணெழுத்துனா கண்ணகி ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்ணகி அப்போ வந்து சிலப்பதிகாரம். கண்ணெழுத்து அப்படிங்கிற வேர்டை வந்து கண்ணகி ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்ணகின்னா பேரில் வருவாங்க சிலப்பதிகாரம்ல. அதனால கண்ணெழுத்து படுத்த எண்ணு பல்பொதி இது வந்து எங்கே இடம்பெற்றிருக்குன்னா சிலப்பதிகாரம். எழுத்துக்களில் மாற்றம் ஏற்பட காரணமாக இருப்பது எழுதப்படும் பொருட்களின் தன்மை, அழகுணர்ச்சி. பழங்காலத்தில் எழுதியது கற்பாறை, செப்பேடு, ஓலை. பாறைகளில் செதுக்கும் போது பயன்படுத்த முடியாதது வளைகோடுகள். பாறைகளில் வந்து என்ன பண்ண பயன்படுத்தினது வந்து நேர்கோடுகள் பயன்படுத்தினாங்க. பாறைகள் செதுக்கும் போது வளைகோடுகள் வந்து பயன்படுத்த முடியல. ஓலைகளில் நேர்கோடுகளையும் புள்ளிகளையும் பயன்படுத்துவது கடினம் என்பதால் வளைகோடுகளை பயன்படுத்தினாங்க. ஓலைகளில் வந்து எது பயன்படுத்துனாங்கன்னா வளைகோடுகள். நேர்கோடு பயன்படுத்தும் போது ஓலை என்ன ஆகும்னா நேராக வந்து அந்த எழுத்தாணி வச்சு குத்தி எழுதும்போது நேராக நம்ம எழுதும்போது என்ன ஆகும்னா அது குத்தி கிழிஞ்சிரும். அதனால் ஓலைகளில் பயன்படுத்தும் போது நேர்கோடுகள் புள்ளிகள் பயன்படுத்தலை, வளைகோடுகள் பயன்படுத்தினாங்க. சில எழுத்துக்களை அழகுபடுத்துவதற்காக அவற்றின் மேற்பகுதியில் இடப்பட்டது குறுக்கு கோடு. எகர ஒகர குறில் எழுத்துக்களை குறிக்க எழுத்துக்களின் மேல் புள்ளி வைக்கும் வழக்கம் தொல்காப்பியர் காலம் முதல் இருந்து வந்தது. இப்போ ஏ ஏ போட்டு அதுக்கு மேலே ஒரு புள்ளி வச்சோன்னா அது வந்து குறில் எழுத்து. வெறும் ஏ போட்டோம் அப்படின்னா அதாவது நேராக கோடு இழுக்காமல், இப்போ நம்ம ஏ போடுறோம்ல அந்த மாதிரி கோடு இழுக்காமல் வெறும் குறில் ஏ போட்டோம்னா அதுதான் அந்த காலத்தில் வந்து நெடில். அந்த ஏ குறில் ஏக்கு மேலே ஒரு புள்ளி வச்சோம் அப்படின்னா அது வந்து குறில் எழுத்து. அகர வரிசை உயிர்மை குறில் எழுத்துக்களை எடுத்து பக்க புள்ளி இடப்பட்டால் அது நெடில். இப்போ கா கா இருக்குன்னா அது பக்கத்தில் ஒரு புள்ளி வச்சோன்னா அதுதான் வந்து கா. தா அது பக்கத்தில் ஒரு புள்ளி வச்சோன்னா அதுதான் தா.
ஐகார எழுத்துக்களை குறிப்பிட எழுத்துக்களின் முன் இரட்டை புள்ளிட்டாங்க. இப்போ கா இருக்குன்னா அதுக்கு முன்னாடி முன் பக்கத்தில் 2 புள்ளி வச்சோன்னா அதுதான் வந்து கை. ஐகார எழுத்து குறிக்கணும்னா என்ன பண்ணணும்னா 2 புள்ளி வைக்கணும். கா இருக்குன்னா அதுக்கு முன்னாடி 2 புள்ளி வச்சாங்கன்னா அது வந்து கை. எகர வரிசை உயிர்மை குறில் எழுத்துக்களை அடுத்து 2 புள்ளிகள் இடப்பட்டால் அது ஔகார வரிசையாயிரும். எகர வரிசையில் என்ன வரும்? கே ஏ, அந்த கே அந்த அந்த எகர அப்படின்னா என்ன வரிசை? கே நே சே அந்த வரிசை. அப்போ கேக்கு பின்னாடி 2 புள்ளி வச்சோன்னா அது கவ்வா மாறிடும். தேக்கு பின்னாடி தான் கவுனா ஔகார வரிசை. அதான் எகர வரிசை உயிர்மை குறில் எழுத்துக்களை அடுத்து 2 புள்ளிகள் இடப்பட்டால் அது வந்து ஔகார வரிசையாக மாறிடும். கேக்கு பின்னாடி 2 புள்ளி வச்சோன்னா அது கவ்வா மாறிடும். தேக்கு பின்னாடி அது மாதிரி அந்த அந்த வரிசை ஃபுல்லாகவே அந்த மாதிரி மாறும். மகர எழுத்தை குறிக்க பகர எழுத்துக்களின் உள்ளே ஒரு புள்ளி, பா போட்டு உள்ளே ஒரு புள்ளி வச்சோன்னா அதுதான் வந்து மா. பா போட்டு அதுக்கு உள்ள நடுவில் ஒரு புள்ளி வச்சோன்னா அது வந்து மா. குற்றியலுகர குற்றியலுகர எழுத்துக்களை குறிக்க அவற்றின் மேலே புள்ளி. நெடிலை குறிக்க ஒற்றை புள்ளிக்கு பதிலாக இந்த காலத்தில் துணைக்கால் பயன்படுத்தப்படுகிறது. இக்காலத்தில் வழக்கொழிந்து விட்டது குற்றியலுகர குற்றியலுகர எழுத்துக்களின் மேல் இடும் புள்ளி வழக்கம். ஓலைச்சுவடிகளிலும் கல்வெட்டுகளிலும் எப்படி எழுதினாங்க? புள்ளி இடாமல் எழுதினர். புள்ளி வைக்க மாட்டாங்க. ஏன்னா புள்ளி வச்சா என்ன ஆகும்னா ஓலைகள் வந்து கிழிஞ்சு போயிடும். அதனால் புள்ளி வைக்க மாட்டாங்க. ஓலைச்சுவடிகளில் நிறுத்தற்குறி, பத்தி பிரித்தல் இதெல்லாமே கிடையாது. தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தம் செய்தவர் யாரு? வீரமாமுனிவர். ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் யாரு? வீரமாமுனிவர். இப்போ ஏ எழுதுகிறோம் அப்படின்னா அந்த எழுத்துக்கு கீழே கோடிட்டு ஏ என நெடிலாகும். ஓ அதை வந்து ஓண்டு சுழிட்டு அதை அந்த அந்த எழுத்துக்களெல்லாம் உருவாக்குனது யாரு? வீரமாமுனிவர். ஏகார ஓகார வரிசை உயிர்மை நெடில் எழுத்துக்களை குறிக்க இரட்டை கொம்பு, இரட்டை கொம்புடன் கால் சேர்த்து புதிய வரி வடிவத்தையெல்லாம் அறிமுகப்படுத்தியது யார் அப்படின்னா வீரமாமுனிவர். அதான் இப்போ ஏக்கு மேலே ஒரு புள்ளி வச்சா நம்ம என்னன்னு சொன்னோம்? அது வந்து குறில் எழுத்துன்னு சொன்னோம். அது அவர் என்ன பண்ணார்? காமனாக அந்த புள்ளி எடுத்துட்டு வெறும் இது போட்டால் அதுக்கப்புறம் ஏங்கிறதுக்கு என்ன பண்ணார்? கீழே வந்து இழுத்து விட்டால் அது வந்து ஏன்னு சொன்னார். ஓக்கு மேலே ஒரு புள்ளி வச்சோன்னா அது என்ன எழுத்துன்னு சொன்னோம்? அது வந்து குறில் எழுத்து. இப்போ அந்த புள்ளியை அவர் எடுத்து விட்டுட்டு அது வந்து நார்மலாக இருக்கிறது வந்து குறிலும், ஓங்கிறதுக்கு என்ன பண்ணார்? கீழே சுழிச்சு விட்டா அது ஓ. அந்த மாதிரி இந்த மாதிரி அவர் என்ன பண்ணார்? எழுத்து சீர்திருத்தம் வீரமாமுனிவர் பண்ணார். 20ஆம் நூற்றாண்டு வரை இந்த நா ரா லா இதெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னா அந்த நா துணைக்கால்லாம் என்ன ஆகும்னா அந்த நா கூடவே சேர்ந்தே வரும். லைனாலும் அந்த சேர்ந்தே இருக்கும். பழைய காலத்தில் வந்து இந்த மாதிரி எழுதுவாங்க. லெட்டர்ஸ்லலாம் நம்ம பார்த்துருப்போம், இந்த மாதிரி எழுதியிருப்பாங்க. பெரியார் என்ன பண்ணார்னா இதெல்லாம் சீர்திருத்தம் பண்ணார். இந்த சீர்திருத்தங்கள் பண்ணது அந்த எழுத்தோட சேர்ந்து இருக்கும்ல, அந்த எழுத்தெல்லாம் பிரித்தது யார் அப்படின்னா பெரியாருடைய எழுத்து சீர்திருத்தம். மதிப்பீடு: தமிழ் எழுத்துக்கள் இப்போதுள்ள நிலையான வடிவத்தை பெற அச்சுக்கலை காரணமாக அமைந்தது. வளைந்த கோடுகளால் அமைந்த மிகப்பெரிய தமிழ் எழுத்து எது? வட்டெழுத்து. தமிழ் எழுத்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர் யாரு? வீரமாமுனிவர். கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் கண்ணெழுத்துகள் என்று அழைக்கப்பட்டன. எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் யாரு? வீரமாமுனிவர். அடுத்து சொற்பூங்கா. தமிழில் சொல் என்பதற்கு நெல் என்று பொருள். சொன்றி சோறு என்பவை அந்த வழியில் வந்தவை. எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே. தொல்காப்பிய நூற்பா. மொழி என்பதற்கு சொல் என்பது பொருள். மொழி வந்து 3 வகை: ஓரெழுத்து மொழி, ஈரெழுத்து மொழி, ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுத்துக்களுடைய மொழி.
நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி என்று கூறியவர் தொல்காப்பியர். குற்றெழுத்து ஒன்று தனித்து நின்று சொல் ஆவதில்லை என்பதை குற்றெழுத்து ஐந்தும் மொழி நிறைவு இலவே என்பார். இதே மாதிரி இந்த 42 மொத்தம் வந்து ஓரெழுத்து ஒரு மொழி எத்தனை இருக்குது அப்படின்னா 42 இருக்குது. அது வந்து என்னெல்லாம்னு பார்ப்போம். உயிர் வரிசையில் வந்து எத்தனை இருக்குன்னா 6 இருக்குது. மகர வரிசையில் 6 இருக்குது. த ப நா வரிசையில் 6 இருக்குது. கா சா வா வரிசையில் 4 இருக்குது. யகர வரிசையில் 1, மொத்தம் 40. நோ து இந்த ரெண்டு குறில் எழுத்து 2, மொத்தம் வந்து 42. இத்தனை இருக்குது அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா நன்னூலார். உயிர் வரிசையில் 6 எழுத்து, மகர வரிசையில் 6 எழுத்து, த ப நா வரிசை, அது எப்படின்னா தகப்பனார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. த ப நா வரிசையில் 5, கா சா வா வரிசையில் வந்து 4, அது கேசவன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, காசாவா. யகர வரிசையில் 1, மொத்தம் 40. அடுத்து நோ து குறில் வந்து 2, மொத்தம் 42 எழுத்துக்கள். இதை சொன்னது யார் அப்படின்னா நன்னூலார். நோ து என்னும் உயிர்மை எழுத்துக்களும் பொருளுடைய ஓரெழுத்து ஒரு மொழி தான் அப்படின்னு சொன்னது யாருன்னா நன்னூலார். காட்டுப்பசுவுக்கு ஆமா என்று பெயர். நாட்டில் உள்ள பெருமக்கள் கூடும் அவை வந்து மாநாடு. பல குறு நிலங்களை உள்ளடக்கிய பெருநிலம் மாநிலம். நிலம்டே வருதுல, அதனால மாநிலம். அதே மாதிரி உலகம்னு வருதுல, அப்போ உலகம்னா ஞாலம் அப்படி தானே, ஞாலம்னா உலகம்னு சொல்லுவாங்க. அது உலக பெரும்பரப்பையும் இயக்கத்தையும் சுட்ட மா ஞாலம். மாநிறம் என்பது மாந்தளிர் நிறத்தை ஒப்புமை காட்டி உரைப்பது பெருவழக்கு. மா என்பது விலங்கையும் குறிக்கும். விலங்கின பெயராகி நிற்பது அரிமா பரிமா நரிமா வரிமா கரிமா. ஓயாது ஒலி செய்யும் ஒலி குறிப்பை காட்டி நிற்பது ஈ என்னும் பொது பெயர். ஈ என்பது ஈக என்னும் பொருளில் வழங்குவது வெளிப்படை. ஈ என்று பல்லை காட்டாதே என்று அறிவுரை கூறுவதும் உண்டு. இக்காலத்தில் அனைவருக்கும் வழங்கும் சொற்கள் போ வா நீ சு சே சை சோ. ஆண் என்பது ஆ என ஆகியது. மான் என்பது மா என ஆகியது. கோன் என்பது கோ என ஆகியது. பேய் என்பது பே என ஆகியது. எட்டத்தில் போகிற ஒருவனை அழைப்பது ஏய். என்னோடு கூடு பொருந்து சேர் எனும் பொருளை உடையது ஏய். ஏய் என்பது ஏ என வழக்கத்தில் ஊன்றிவிட்டது. குறில் ஏ இருக்குல்ல, அப்படி வழக்கத்தில் உள்ளது. அம்பை ஏவு என்பர். ஏவுதல் என்பது அம்பு விடுதல். ஏவும் அம்பு ஏ நெடில் ஏ ஏ என்று ஆகியது. அம்பு விரைந்து செல்வது போல சென்று உரிய கடமை புரிபவன் ஏவலன். அம்பு விடும் கலை ஏகலை. அம்பு விடுவதில் வல்லவன் ஏகலைவன். ஏவு என்ற சொல் ஏ எய் குறில் நெடில் ஏ ஏ அப்புறம் எய் எய் என்றாகியது. முள்ளம்பன்றியின் பெயர் எய்ப்பன்றி. அம்பை எய்பவர் எயினர். எயினர் தம் மகளிர் எயினியர். சங்க புலவர்களில் எயினர் எயினியர் உள்ளனர். அடுத்து நூல்வெளி. செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர் ரா இளங்குமரனார். ரா இளங்குமரனார் எழுதிய நூல்கள் இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம். ரா இளங்குமரனார் எழுதிய நூல்கள் இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம். ரா இளங்குமரனார் தொகுத்த நூல் எது அப்படின்னா தேவநேயம். ரா இளங்குமரனார் தொகுத்த நூல் தேவநேயம். திருச்சிக்கு அருகில் உள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை பாவாணர் நூலகம் அமைத்தவர் ரா இளங்குமரனார்.
நம் பாடப்பகுதி இளங்குமரனாரின் தமிழின் தனிப்பெரும் சிறப்புகள் என்னும் நூலிலிருந்து தொகுக்கப்பட்டுள்ளது. ஓரெழுத்து ஒரு மொழி பார்த்தோம்ல, உயிரெழுத்துக்களில் 6 எதெல்லாம் அப்படின்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ. ஆ அப்படின்னா பசு, ஈ அப்படின்னா கொடு, ஊனா இறைச்சி, ஊன்னு சொல்லுவோம்ல இறைச்சி, ஏ அப்படின்னா அம்பு, ஐனா தலைவன், ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை. உயிரெழுத்துக்களில் 6. ஆனா பசு, ஈனா கொடு, ஊனா இறைச்சி, ஏனா அம்பு, ஐ தலைவன், ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை. மகர வரிசையில் பார்க்குறோம். மானா மாமரம், மீனா வான், மூனா மூப்பு, மேனா அன்பு, மைனா அஞ்சனம், மோனா முகர்த்தல். முகத்தல், முகந்து பார்த்தல் சொல்லலாம் அது. மானா மாமரம், மீனா வான், மூனா மூப்பு, மேனா அன்பு, மை அஞ்சனம், மோனா முகத்தல். அடுத்து தகர வரிசை. தானா கொடு, தீனா நெருப்பு, தூணா தூய்மை, தேனா கடவுள், தைனா தைத்தல். நம்ம துணிலாம் தைப்போல தைனா தைத்தல். தானா கொடு, தீ வந்து நெருப்பு, தூணா தூய்மை, தேனா கடவுள், தைனா தைத்தல். அடுத்து பகர வரிசை. பகர வரிசையில் பார்த்தோன்னா பா, பானா பாடல், பூனா மலர், பேனா மேகம், பை அப்படின்னா இளமை, போனா செல். பா பாடல், பூ மலர், பேனா மேகம், பை இளமை, போனா செல். அடுத்து நகர வரிசை. நானா நாவு, நீனா முன்னிலை ஒருமை, நேனா அன்பு, நை அப்படின்னா இழிவு, நோ அப்படின்னா வறுமை. நானா நாவு, நீனா முன்னிலை ஒருமை அது, நேனா அன்பு, நை நை நைன்னு இருக்குன்னு சொல்லுவோம்ல, நைனா இழிவு, நோனா வறுமை வேண்டாம் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். தான் நோ நோ அப்படின்னா நோனா வறுமை. அடுத்து ககர வரிசையில் கானா சோலை, கூனா பூமி, கைனா ஒழுக்கம், கோனா அரசன். கா சோலை, கூ பூமி, கை ஒழுக்கம், கோ அரசன். சகர வரிசையில் சா, சானா இறந்து போ, சீனா இகழ்ச்சி, சே சே அப்படின்னா உயர்வு, சேனா உயர்வு, சோனா மதில். சானா இறந்து போ, சீனா இகழ்ச்சி, சே உயர்வு, சோனா மதில். வகர வரிசையில் வா, வானா அழைத்தல், வீணா மலர், வை, வைனா வைக்கோல்னு வச்சுக்கலாம். வைக்கோல்னா அப்போ அதுக்கு என்ன புல், அப்போ வைனா புல், வவ்வுனா கவர். வானா அழைத்தல், வீணா மலர், வை புல், வவ் கவர். யானா அகலம். யகர வரிசையில் யானா அகலம். குறில நோ, நோ அதாவது குறில் நோ. நோ அப்படின்னா என்னென்னா நோய். அதுக்கு அப்படியே ஆப்போசிட் நோ, நோ வச்சுக்கோங்க. நோனா நோய். தூ அப்படின்னா உன், சாப்பிடு சொல்லுவோம்ல, தூனா உன். மொத்தம் 42 எழுத்துக்கள். Okay, thank you friends.